ஹாய் எல்லாத்துக்கும் welcome. இன்றைக்கி வந்து ஒரு சின்னது சொல்கிறேன். நம்ம காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம மைண்டில் இருந்து என்ன செயல்படுத்துகிறோமோ அதுதான் சாயந்தரம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ பாசிட்டிவாக ஒரு விஷயத்த நம்ம காலையில் எந்திரிச்சங்காட்டி ஒரு சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதை வந்து நைட்டு வரைக்குமே அச்சீவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறைய தடங்கள் வரும். அந்த தடங்கள் எல்லாமே தாண்டி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சங்காட்டி பல்ல விளக்கிறப்பயே டீயை போடுவேன். டீ போடும் போது நம்ம சீனு குட்டி வருவார். சீனு வரும்போது அவங்ககிட்ட ஜாலியாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீயை சாப்பிட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு கடைக்கு வந்துடுவோம். கடைக்கு வந்து நம்ம கடையில் வந்து ஒரு நாளைக்கு நிறைய பேரை வந்து நிறைய விதமாக வருவாங்க. நிறைய ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து நம்ம மைண்டை வந்து எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி நடத்தி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்மளும் மைண்ட் அப்செட் ஆகாமல் கொண்டு போக முடியும். ஸோ இந்த விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சங்காட்டி இது நான் தான் செய்யணுமா, நான் தான் வைக்கணுமா, நான் என்ன வேலைக்காரியா அப்படிங்கிறதோட நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி எடுத்துகிட்டு வீட்டு வேலையோ எல்லாமே நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் இவ்வளோ பண்ணுறேன், என்னோடய பிஸ்னஸை நான் தான் ரெடி பண்ணுற ப்ராடக்ட் எல்லாம், கடையும் நான் தான் பார்த்துக்கிறேன். ஸோ என் கஸ்டமர் எல்லோரும் எவ்வளோ பிஸியாக இருக்கேன்னு வந்து பார்க்குறீங்க. அப்படி இருந்தாலும் நான் வந்து எதிர்நீச்சல் போட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறேன் இல்லையா? ஸோ அதை வந்து நான் ஜாலியாக எடுத்துக்கிறனால தான் கடவுளும் வந்து இவ எவ்வளோ இது பண்ணாலுமே அடங்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது கொடுத்துட்டே இருக்காரு. ஸோ அந்த கேம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். Okay, bye.